அன்பிற்கினிய நண்பர்கள் யாவருக்கும் அடியேன் நாகராஜனின் வணக்கம். நான் கம்ப ராமாயணத்தை சற்று படித்து ஏதாவது பகிர்வு செய்யலாம் என்று கருதி சற்று ஆராய்ந்தேன். எடுத்த எடுப்பிலேயே கம்பர் ஒரு சாமர்த்தியமான ஒரு செயலை செய்துவிட்டார் என்று அப்படியே பிரமித்து போய்விட்டேன். அது என்னவென்றால், கம்பநாட்டாழ்வார் என்று வைணவ சமயத்தில் ஆழ்வார்களில் ஒருவராக போற்றப்படுபவர் அவர். ஆனால் கம்ப ராமாயணத்தின் கடவுள் வாழ்த்தில் நாராயணன், மாயன், மால், பெருமாள், இராமன், கண்ணன் என்ற பெயர்களெல்லாம் இருக்க, படைத்தல், காத்தல், கரத்தல் ஆகியவற்றை விளையாட்டாக லீலைகளாக நடத்துபவர் அவர்தான் எங்கள் தலைவர் என்று பரம்பொருளை வாழ்த்துகிறார். ஆதலால் என்னை மிகவும் கவர்ந்த இந்த சொல்லாடல் ராமாயணத்தின் பாயிரத்தில் கடவுள் வாழ்த்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த வரிகள் அழகிலா விளையாட்டுடையார் அவர் தல தலைவர் என்பதாகும். இப்பொழுது முழு பாடலையும் பார்ப்போம். உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுதலும் பெருத்தலும் நீக்கலும் நீங்கா நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்கிறார். அது என்ன தாமுள வாக்குதல்? அமீபா மாதிரி இருக்கே, அது தன்னைத்தானே பெருக்கி எல்லாவற்றிலும் தாம் உளவாக ஆக்குமாம். இப்பொழுது பாருங்கள், நாம் ஒரு வீடு கட்டுகிறோம். ஆசை ஆசையாக ஒவ்வொரு செங்கல்லும் பார்த்து பார்த்து வைக்கிறோம். வாஸ்துப்படி எல்லாம் சரியாக வச்சா வைத்தாகிவிட்டது. ஒவ்வொரு அங்குலத்திலும் உங்களின் உழைப்பை கவனத்தை வைத்திருக்கிறீர்கள். சரி, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ண அழைப்பிதழ் வச்சு எல்லாரும் வருகிறார்கள். சார், அற்புதமான வீடு சார், ரொம்ப பிரமாதம், பல பேர் இப்படி சொல்லிவிட்டு போவாங்க. சில பேர் இருக்காங்க, சார் சொல்கிறேன்னு கோச்சுக்கிடாது. நாம் கேட்போம், சொல்லுங்கள் சார் அப்படின்னுவோம். உங்கள் வீட்டுக்கு யார் சார் பிளான் போட்டது? என்னடா இது போச்சு, என்னமோ குண்டு வைக்க போகிறாருன்னு மனசுக்குள்ளே பகீர்னு ஒரு பயம் வரும். அது இன்டீரியர் இன்ஜினியர் தான் சார். என்ன ஏன் என்னாச்சு சார் அப்படின்னு கேட்போம். சார், வாஸ்து பிரகாரம் இந்த அக்னி மூலையில் ஏன் கிச்சனை வச்சிங்க, அடிக்கடி பற்றிக்குமே. அப்போது நம்ம சரி சார் போங்க உள்ளே போய் போய் சாப்பிடுங்க சார் அப்படின்னுவோம். இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா வாஸ்து சரியாக இல்லைன்னா வீடு புட்டுக்கும் சார் அப்படின்னுவார்.
இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் கோபத்திலேயே, சரிங்க சார், உள்ளே போய் சா உள்ளே போய் சாப்பிடுங்க சார், சாப்பாடு ஆறி போயிடுங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். சாப்பாடு கிடக்குதுங்க, இந்த ஈசானி மூலையிலேருந்து திருப்பி ஆரம்பிப்பார். அப்போ நமக்கு வரும் பாருங்க ஒரு கோபம், யோ போயா வெளியில், அவர் என்ன சார் அப்படின்னு கேட்பார். இப்படி நாம் சில நிகழ்ச்சிகளை நடக்கணும் நடக்கணும்னு எதிர்பார்ப்போம், ஆனால் நடக்காது. ஒவ்வொரு செங்கல்லும் பார்த்து பார்த்து செஞ்சது, ஒவ்வொரு செங்கலிலும் நான் இருக்கிறேன், இன்னொரு முறை வீடு பற்றி ஏதாச்சும் பேசினா கொன்னே போட்டுடுவேங்கிற அளவுக்கு நமக்கு கோபம் வரும். இதே வாடகை வீடோ இல்லை வேற யாரோ கட்டி அதில் நாம் போகும்போது இந்த உணர்வு வருமா? நாம் கட்டின வீட்டில் ஒவ்வொரு செங்கல், ஃபர்னிச்சர், செடி கொடி எல்லாத்தையும் நாமளே நின்று, அதாவது தாமுளவாக்கி கட்டியிருக்கிறோம் இல்லையா? அதுதான் உலகம். எத்தனைங்க கண்ணுக்கு தெரிஞ்சு இத்தனைன்னு சொல்லலாமா? சொல்ல முடியுமா? தெரியாம அதைத்தான் கம்பர் சொல்றார், இருக்கிற உலகம் எல்லாத்தையும் தாம் உள ஆக்கலும் அப்படின்னு. அதாவது கடவுள் படைச்சு அப்படியே விட்டுடல, ஒவ்வொன்றுத்துலேயும் அவர் இருக்கிறார். ஜட பொருளாகட்டும், உயிர் பொருளாகட்டும், அசை பொருளாகட்டும், யாவற்றிலும் எல்லாவற்றிலும் கடந்து உள்ளே நிற்பனும் அல்லவா கடவுள். அது சரி, அதென்ன நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் என்று கேட்டோம்னா, கடவுளுக்கு படைப்பது ஒரு விளையாட்டு. அவர்கிட்ட போய் ஏன்னு கேள்வி கேட்க முடியுமா? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று அப்படின்பாங்க இல்லையா? சரி, இப்போ ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு, மண்ணால் வீடு கட்டுது, சோப்பு வச்சு மண்ணு சோறு செய்யுது. அப்போ நீங்கள் போகிறீங்க, மாமா இந்தா சோறு, இது குழம்புன்னு ஏதோ செய்யுது. ஏன்? தன் மன மகிழ்ச்சிக்காக அதே குழந்தை வேற விளையாட்டு விளையாடினாலும் தான் கட்டின மண் வீடு எல்லாம் களைஞ்சி களைச்சி போட்டுட்டு பந்தெடுத்து தெருவுக்கு ஓடி எல்லாம் விளையாடுது. ஏன் அதே மன மகிழ்ச்சிக்காக அந்த குழந்தைகிட்ட ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்க முடியுமா? குழந்தையின் செயலுக்கு காரணம் எதுவும் பெரியதாக இல்லை. இப்படி விளையாட தோன்றியது, விளையாடியது. அடுத்த விளையாட்டில் மனம் நாடியதும் பழைய வீட்டை களைந்து விட்டு அடுத்த விளையாட்டு விளையாடுகிறது. இதுதான் அழகிலா விளையாட்டு. இந்த விளையாட்டுக்கு இன்ன இன்ன காரணங்கள் என்று வரையறை செய்ய முடியாத விளையாட்டு. உதைப்பந்து உதைத்து கோல் போடுவது, கிரிக்கெட்டில் இத்தனை ஓட்டங்கள் பெற்றால் வெற்றி என்ற அழகுகள் இல்லை. ஏனென்றால் இறைவனுக்கு எதிராக விளையாடி வெற்றி பெற யாருமே இல்லை. அவர் தலைவர். அப்படியான விளையாட்டை விளையாடும் தலைவனாகிய இறைவனை நாம் வணங்குவோம் அப்படிங்கிறார் கம்பர். நம்முடைய சிலர் கேட்கும் கேள்வி, இவ்வளவு அநியாயம் நடக்குதே, இவ்வளவு கஷ்டங்கள் வருதே, உங்கள் கடவுள் இதை பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருக்கிறார் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு எளிதாக கம்பர் கூறிய ப பதில்தான் கடவுள் விளையாட்டை யாரால் அறிய முடியும் என்பது. இதே போன்று இந்த கடவுள் வாழ்த்திலே கம்பர் எந்த கடவுள் பெயரையும் குறிப்பிடாமல் பொதுவாக பரம்பொருள் என்பது என்ன ஒரு சாமர்த்தியம் பாருங்கள். எந்த கடவுளை தொழுபவராக இருந்தாலும் அது அவருக்கு பொருத்தமாக வரும்படி இந்த கடவுள் வாழ்த்தை அமைத்திருக்கிறார். அட, என்ன அற்புதம் பாருங்கள்.